Nirmalasitharaman நம்முடைய நாட்டின் நிதியமைச்சர் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த விலையெல்லாம் குறைச்சிருக்கோம், நாங்கள் வந்து ஜிஎஸ்டி குறைச்சிருக்கோமே, அந்த குறைச்சிருக்கிறது மூலம் அதனுடைய பலன் ஏழைகளுக்கு போய் சேருதான் நாங்கள் கண்டிப்பாக கண்காணிப்போம். அந்த வியாபாரிகளை ஏற்கனவே எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, இது ஏழைகளுக்கு பலன்கள் போய் சேரும்னு, அதனால நாங்கள் நிச்சயமாக கண்காணிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன் நம்பிக்கை இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன். ஒரு காலத்தில் வெங்காய விலை உயர்ந்துகிட்டு இருந்தபோது, பார்லிமெண்ட்ல அந்த கேள்வி எழுந்தபோது இந்த நாட்டின் நிதியமைச்சர் அவங்க என்ன சொன்னாங்க, எங்கள் குடும்பத்தில் வெங்காயத்தை நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல, அதனால் அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொன்னவங்க தான் இந்த நிதியமைச்சர். ஒன்று. இன்னொன்று, இவங்க ஏழைகளுக்கு உருப்படியாக எதுவுமே செஞ்சதில்லை இது வரைக்கும். இவங்களுடைய குரோத் ஸ்ட்ராட்டஜியை வந்து டெவலப்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜி, வளர்ச்சியின் அடிப்படையில் பொருளாதாரம் வளரும். அதான் வளர்ச்சிங்கிற அடிப்படையில் பொருளாதாரம் வளரும்னு சொன்னவங்க யாரை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க? குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜிங்கிறதே வந்து இந்த எத்தனை ஏர்போர்ட் வந்துச்சு, எத்தனை சீ போர்ட் வந்துச்சு, ஜிடிபி எவ்வளவு பெருகுச்சு, அந்நிய செலாவணி இவ்வளவு வந்துச்சு, இதையெல்லாம் பார்க்கறது தான் குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜி. அந்த ஸ்ட்ராட்டஜியே தப்பு. இந்தியா மாதிரி ஒரு வளர்கின்ற நாடுக்கு அந்த ஸ்ட்ராட்டஜியே தப்பு. நமக்கு வந்து ஹியூமன் நீட்ஸ் சென்டர்டு ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறத சரியான மனித மனித குலத்திற்கு தேவையான அந்த தேவைகளை அடிப்படையாக கொண்ட பொருளாதார கொள்கை. அது என்ன மனித குலத்துக்கு தேவைகளை அடிப்படையாக கொண்ட பொருளாதார கொள்கை அப்படின்னா, நம்ம பொருளாதார கொள்கை வகுக்கும் பொழுதே நம்ம வந்து எத்தனை ஏர்போர்ட் கட்டுறோம், சீ போர்ட் கட்டுறோங்கிறத பத்தி மட்டும் பேச மாட்டோம். அதையும் செய்வோம், ஆனா அதை பத்தி மட்டும் பேச மாட்டோம். கிராமத்துக்கு வந்து சாலைகள் சரியாக கட்டப்பட்டிருக்கின்றனவா, கட்டமைக்கப்பட்டிருக்கின்றனவா, கிராமத்தில் வந்து சுகாதார நிலையங்கள் சரியா இருக்கா, கிராமத்தில் உள்ள பள்ளிக்கூடங்களுடைய கல்வித்தரம் சரியா இருக்கிறதா, இப்படியெல்லாம் வந்து கீழே இருந்து ஹியூமன் நீட்ஸ், அதாவது ஒருத்தர் சிட்டியில் இருக்காருங்கிறதுனால மட்டும் அவங்களுக்கு எல்லா வசதியும் இருந்துடக்கூடாது, கீழே உள்ளவங்களுக்கும் அந்த வசதி இருக்கணும். ஆங்கிலேய கவிஞர் தாமஸ் கிரே வந்து ஒருத்தர் சொன்னார், full many a gem gem of purest ray serene the darkest fathoms of ocean bare அப்படின்னு சொன்னார். விலை மதிக்க முடியாத ஒளிரும் வைரங்களும் மணிகளும் ஆழ்கடலின் அடியில் போய் கிடந்து கிடக்கின்றனவே அப்படின்னு சொல்லி சொன்னார். Full many a flower is born to blush unseen and waste its sweetness on the desert air. பாலைவனத்தில் சரு சருகி போய் கிடக்கின்றனவே அழகாக பூத்து பு குலுங்க வேண்டிய மலர்கள். இதுக்கு என்ன அர்த்தம்னா, வாய்ப்புகளும் வசதிகளும் அளிக்கப்படாததன் காரணமாக திறமைகள் ஒடுக்கப்படுகின்றன.